வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியல்ல என்ன எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. ரோஹிணி கிருஷை கூட்டிட்டு வந்து வேற ஒரு ஸ்கூல்ல சேர்க்க ஏற்பாடு பண்றாங்க. இப்போ கார்டியனா மகேஸ்வரின்னு அவங்க ஃப்ரெண்டை போட்டுடுறாங்க. கிருஷ் அப்படியே பரிதாபமா நடந்து வந்துகிட்டு இருக்க, மேடம் அப்புறம் ஆஃபீஸ் ரூம்ல ஃபீஸ் கட்டிடுங்க, அகாடமிக் இயர் பாதியில கூட்டிட்டு வந்திருக்கீங்க, நாளையிலேருந்து ஸ்கூல் அனுப்பிடுங்க அப்படின்னு சொல்ல ரோஹிணி எல்லாத்துக்கும் ஓகேங்க சாருங்கிறாங்க. இவன் ரொம்ப நல்லா படிக்கிற பையன், ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்குவான், இதுக்கு முன்னாடி இவனை தனியா விட்டதே இல்லை, நீங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லா பாத்துக்கங்க அப்படின்னு எல்லா அயோக்கிய வேலையும் பார்த்துட்டு இதுல வேற ரொம்ப பாசத்தை காமிக்கிறாங்க Rohini. Sure, don't worry ma'am, நாங்க ரொம்ப பாதுகாப்பா பாத்துக்குவோம். சிட்டிலேயே எங்க ஸ்கூலுக்குன்னு ஒரு நல்ல நேம் இருக்கு, நீங்க பயப்படாதீங்க, பையன் நல்ல சேஃபா இருப்பான், நல்ல எஜுகேஷனும் இருக்கும்னு அவர் சொல்லிட்டு இருக்கும் போதே சார் கூப்பிட்டீங்களான்னு ஒரு ஸ்டாஃப் வந்து நிக்கிறாங்க. இந்த பையனுக்கு ஃபீஸ் கட்டணும், உள்ளர கூட்டிட்டு போங்கன்னு சொல்ல வாங்க மேடம்ங்கிறாங்க அந்த லேடி. வான்னு கிருஷோட கையை பிடிச்சி ரோஹிணி கூட்டிட்டு போக, முத முறையா கிருஷை பார்க்க நம்மளுக்கும் ரொம்ப பாவமா இருக்கு. அவங்க ஒரு ரிசிப்டை கொண்டு வந்து கொடுத்து, சார் அவங்க ஃபீஸ் கட்டிட்டாங்க சார்னு சொல்ல கொடுங்கன்னு அதை வாங்கிக்கிறாரு. அப்போ இவங்க மூணு பேரும் வந்து நிற்க இன்னொரு லேடி ஸ்டாஃப் வர்றாங்க. இவங்க நியூ அட்மிஷன் ஹாஸ்டலுக்கு கூட்டிட்டு போங்க அப்படின்னு சொல்ல அந்த லேடி கிருஷ் கிட்ட வர்றாங்க. உடனே அவரு, ஆஹா அம்மா நான் உங்க கூடவே இருக்கிறேம்மா, ப்ளீஸ்மா நான் வரமாட்டேன் அப்படின்னு அழ ஆரம்பிக்க, கிருஷ் இங்க பாரு கிருஷ், இனிமே நீ இங்கே தான் இருக்கணும் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, இல்லம்மா நான் போக மாட்டேன், உங்க கூட தான் இருப்பேன் அப்படின்னு கெஞ்ச, கிருஷ் சொன்னா கேளு அப்படின்னு ரோஹிணி சொல்லிட்டு இருக்க, முடியாது முடியாது, எனக்கு இந்த ஸ்கூல் வேண்டாம் அப்படின்னு கிருஷ் கத்துறாரு. கிருஷ் சொன்னா கேளுடா அப்படின்னு ரோஹிணி சொல்லிட்டு இருக்க, மேடம் முதல் நாள் எல்லா பசங்களும் இப்படிதான் அழுவாங்க, கொஞ்ச நாள்ல எல்லாமே சரியா போயிடும் அப்படின்னு சொல்ல, ஓகேங்க சார் நான் கூட்டிட்டு போய் சமாதானப்படுத்திடுறேன் வான்னு கிருஷை கூட்டிட்டு ரோஹிணி வெளியில போறாங்க. கீழே கூட்டிட்டு வந்த உடனேயே அம்பி அண்ணியனா மாறிடுறாரு. இங்க பாரு கிருஷ், இங்க உனக்கு நிறைய புது புது ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கிடைப்பாங்க, நானும் வந்து உன்னை அப்பப்ப பாத்துக்குவேன், குட் பாயா இருக்கணும், அழாம போகணும் சரியா அப்படின்னு கொஞ்சம் மிரட்டலா சொல்ல, முடியாது நான் உன் கூடவே தான் இருப்பேன் அப்படின்னு கிருஷ் சொல்ல, டேய் சொன்னா புரிஞ்சுக்கோ கிருஷ், நான் உன் கூடலாம் இருக்க முடியாதுங்கிறாங்க ரோஹிணி. ஏன் முடியாது, முத்து அங்கிள் வீட்டில் தானே நீ இருக்க, ஏன் துபாயில இருக்கேன்னு பொய் சொன்ன அப்படின்னு கிருஷ் முத முதல்ல அவங்க அம்மா ஒரு கேள்வி கேட்க, கூட இருக்க மகேஷும் அச்சச்சோன்ற மாதிரி பாக்குறாங்க ரோஹிணிய. என்ன உனக்கு, சத்தம் போடாத, நான் சொல்றத மட்டும் கேளு அப்படின்னு ரோஹிணி சொல்ல, ஆஹா என்னால முடியாது, நான் உன் கூட தான் இருப்பேங்கிறாரு கிருஷ். நான் சொல்றேன் இல்ல, நீ கேட்க மாட்ட, ஏன்டா என் உயிரை எடுக்கிற, உனக்கு ஒரு தடவை சொன்னா புரியாது அப்படின்னு ரோஹிணி பிரியாணி அபிராமியா மாறப்போக, மேடம் அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டே ஒரு லேடி ஸ்டாஃப் ஓடி வர்றாங்க. அட்டையில இருந்து தப்பிச்சிடுறாரு கிரிஷ். புதுசா வர்ற எல்லா ஸ்டூடெண்ட்டுமே இப்படிதாங்க மேடம் அடம் பிடிப்பாங்க. அப்புறம் கொஞ்ச நாள் ஆனதும் நீங்களே வந்து கூப்பிட்டா கூட வர்றதுக்கு யோசிப்பாங்க. நான் பாத்துக்கிறேங்க மேம், பேக்கை கொடுங்க, வா கிரிஷ் அப்படின்னு கையை இரும்பு புடியா பிடிச்சி அந்த லேடி கூட்டிட்டு போறாங்க. உடனே கிரிஷ் சொல்லிட்டு வந்து ரோஹிணியோட கையை பிடிச்சிட்டு, ஆஹா நான் வரமாட்டேன் வரமாட்டேன், வேணாம் வரமாட்டேன் அம்மா, நான் போக மாட்டேம்மா, உங்க கூட இருக்கேம்மா, அம்மா அம்மா நான் போகலம்மான்னு கத்திட்டு இருக்க ரோஹிணி ஒரு பக்கம் பிடிச்சி தள்ள, அந்த லேடி ஒரு பக்கம் கையை பிடிச்சி இழுத்துட்டு இருக்காங்க. கிரிஷ் இழுக்கிற இழுப்புல அந்த லேடியே முன்னாடி வந்துடுறாங்க. கிரிஷ் கையை விட சொல்றேன்ல, நான் சொல்றேன் இல்லடா அப்படின்னு கையை எடுத்து எடுத்து விட, அம்மா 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 பிளீஸ்மா அப்படின்னு கெஞ்ச கொஞ்சம் வெறுப்போட கிரிஷோட கையை எடுத்து விட்டுறாங்க ரோஹிணி. அப்படியே அதிர்ந்து போய் பாக்குற கிரிஷ் அதுக்கு மேல எந்த அடமும் பண்ணாம வம்பு பண்ணாம அந்த லேடி கூட பேசாம போயிடுறாரு. எப்படியாவது நம்மள அம்மா கூட்டிக்கிட்டு போயிட மாட்டாளா அப்படின்னு அந்த காரிடார் முடியிற வரல திரும்பி பார்த்துக்கிட்டே போறாரு. அப்படியே மரம் மாதிரி நிக்கிற ரோஹிணி கொஞ்சமா தலையை குனிஞ்சுக்கிறாங்களா, வருத்தத்தோட ஃபீல் பண்றாங்களாம். மகேஷ் பக்கத்துல வந்து நின்று, பாவண்டி உன் பையன் ரொம்ப அழுகுறான், இங்கே இருந்துக்குவானா அப்படின்னு கேட்க, இருந்து தானே ஆகணும், 1-2 நாள்ல சரியாயிடுவான், உன்னை கார்டியனா போட ஒத்துக்கிட்டதுக்கு ரொம்ப thanks அப்படின்னு ரோஹிணி சொல்ல, உன் சுச்சுவேஷன் எனக்கு புரியுது, என்ன பண்றது, எல்லாம் சரியாயிடும்னு மகேஸ்வரி ஆடு தானா வந்து தலையை கொடுக்குது. வெளியே வர்ற ரெண்டு பேரும் ஆட்டோல ஏற போறாங்க. மகேஸ்வரி ஏற ரோஹிணி நின்று பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்ப ஒரு மரத்தோட மறைவுல நின்று பாட்டி பார்த்துட்டு இருக்காங்க. அடி பாவி, கிரிஷ் உன் கூடவே இருக்கணும்னு தானே நான் அவனை அங்கே விட்டுட்டு வந்தேன், இப்படி ஒரு முடிவெடுத்தேன், இப்படி பையனை கொண்டு வந்து ஒரு போர்டிங் ஸ்கூல்ல சேர்த்து விட்டுட்டு போறியேடி அப்படின்னு மனசுக்குள்ள சொல்லிட்டு இருக்க மகேஸ்வரி கொஞ்ச நேரம் வெயிட் பண்ண வந்துடுறேன் அப்படிங்கிற ரோஹிணி அவங்க அம்மா பக்கமா வர, அவங்க அம்மாவும் மறைவுல இருந்து வெளியே வர்றாங்க. எங்க போய் தொலைஞ்ச, எங்கெல்லாம் உன்னை தேடுறது, நீ பாட்டுக்கு சொல்லாம கொல்லாம இப்படி கிளம்பி போயிட்ட, இங்க எப்படிமா வந்த அப்படின்னு ரோஹிணி கேட்க, இங்க மட்டும் இல்லடி, நீ கிருஷ கூட்டிக்கிட்டு எங்கெல்லாம் போறியோ அங்கெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். ஏண்டி உன் வயித்துல பிறந்த புள்ள தானே அவன், என் பேரன், ஆனா யாருமே இல்லாத மாதிரி அவனை இப்ப கொண்டு வந்து விட்டுருக்கிற அப்படின்னு பாட்டியும் வாய்ஸை ரைஸ் பண்ண, ரொம்ப அக்கறை இருக்க மாதிரி பேசாத, சொல்லாம கொல்லாம நீ தானே அவனை விட்டுட்டு போன அப்படின்னு ரோஹிணி கத்த, நான் ஒன்னும் அவனை நடு ரோட்ல விட்டுட்டு போகலையே, அவன் அம்மா உங்ககிட்ட தானே விட்டுட்டு போனேன், ஆனா இப்பவும் அந்த புள்ளைய தனியா கொண்டு வந்து விட்டுட்டு போற இல்ல அப்படின்னு அவங்க அம்மா கத்த, வேற என்ன பண்ண சொல்ற, என்ன அவனை என் வீட்டுல வச்சிருக்க முடியுமா, கொஞ்சமாச்சும் அறிவு இருக்காமா உனக்கு அப்படின்னு ரோஹிணி கேட்க, ஓ அளவுக்கு எனக்கு அறிவு இல்லை தாண்டி அப்படின்னு அவங்க அம்மா சொல்றாங்க. ஐயையோ, ரோஹிணி அளவுக்கு யாருமே அறிவா இருக்க வேண்டாங்க இந்த உலகத்துல.
நீ பண்ணினதெல்லாம் பார்த்து நெஞ்சே வெடிச்சிடும் போல இருக்கு எனக்கு. அவனை இப்படி கொண்டு வந்து விட்டுட்டு போற, அவன் உன் கூட இருக்கணும்னு தானே நான் கிளம்பி போனேன். அப்போவாவது நீ மனசு மாறி உன் வீட்டுல உண்மையை சொல்லி கிருஷ உன்கிட்ட வச்சுக்குவேன்னு தானே நான் போனேன். கடைசியில அவனை கொண்டு வந்து இப்படி போர்டிங் ஸ்கூல்ல விட்டுட்டு போற, அவனுக்கு என்ன யாரும் இல்லையா? பெத்த அம்மா நீ இருக்க, பாட்டி நான் இருக்கேன், இப்படி கொண்டு வந்து அவனை அனாதையா விட்டுட்டு போற, உனக்கு என்ன மூளைக்கீழ கலங்கி போச்சாடின்னு பயங்கர ஆத்திரத்துல கத்துறாங்க கிருஷ் பாட்டி. உனக்கு தான் மூளை கலங்கி போயிருச்சு. அந்த வீட்டுல என்ன நடக்குதுன்னு தெரியுமா உனக்கு? உனக்கு சொன்னாலும் புரிய போறது கிடையாதுன்னு ரோகிணி சொல்ல, எனக்கு எதுவும் புரிய வேண்டாம், கிருஷ ஒழுங்கா உன் கூட கூட்டிட்டு போன மிரட்டுறாங்க பாட்டி. அதை நீ எனக்கு சொல்லாத, அவன் கொஞ்ச நாள் இங்க படிக்கட்டும். நீ தானே சொன்ன அவன் ஏன் வயித்துல பிறந்தான்னு, அவன் லைஃபுக்கு என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, அவங்க அம்மா ரொம்பவே இறங்கி வந்து சொல்றதை கேளு கல்யாணி, கிருஷ் யாருமே இல்லாம தனியா இருக்க மாட்டான், குழந்தடி அவன் பயப்படுவான், உன் வீட்டுக்கு கூட்டிட்டு போங்கிறாங்க அவங்க. அதெல்லாம் முடியாது, கொஞ்ச நாள் அவன் இங்க இருந்து படிக்கட்டும், நான் அப்பப்போ வந்து அவனை பாத்துக்கிறேன். இங்க பாரு, உனக்கு அவனை பார்க்கணும்னு தோணுச்சுன்னா மாசத்துல ஒரு தடவை வந்து நீ அவனை பாத்துக்கோ. அதுவும் வர்றதுக்கு முன்னாடி எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டு தான் வரணும். நான் ஸ்கூல்ல பெர்மிஷன் வாங்கி தர்றேன், நீ பாட்டுக்கு சொல்லாம கொள்ளாம வந்து நிக்காத அப்படின்னு அசால்ட்டா ஆர்டர் போட்டுட்டு இருக்காங்க ரோஹிணி. இப்படிதான் உனக்கு பேசி புரிய வைக்கிறது இல்லைன்னே தெரிலடி. பேசாம நீ கிருஷை எங்கிட்ட விட்டுரு, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு அவங்க அம்மா சொல்ல, நீ பாத்துக்கிட்ட வரைக்கும் போதும், திரும்பவும் அவனை விட்டுட்டு போவ, நான் தானே டார்ச்சர் அனுபவிக்கணும். நீ எதுவுமே பண்ண தேவையில்லை, நான் சொல்றத மட்டும் செய், பேசாம சித்தி வீட்டுக்கே போயிடு, நான் உனக்கு மாசம் மாசம் பணம் அனுப்புறேங்கிறாங்க ரோஹிணி. உங்களுக்கு பணத்துக்கு என்னம்மா பஞ்சம்? மனோஜ்னு ஒரு மாங்காய் மடையை இருக்கிற வரைக்கும் உனக்கு பணப்பிரச்சனையே வராது தாயே. அவங்க அம்மா படு டென்ஷன் ஆயிடுறாங்க. உன் பணத்தை கொண்டு போய் குப்பையில போடுறி, என் பேரனை விட எனக்கு பணம் பெருசு இல்ல, ஏண்டி இப்படி இருக்க, நீ மாறவே மாட்டியா அப்படின்னு மறுபடியும் கத்த ஆரம்பிக்க, நான் எதுக்கு மாறணும், நான் இப்படிதான், நீ எனக்கு அமைச்சு கொடுத்த வாழ்க்கையில நான் அனுபவிச்ச வலி எல்லாமே போதும், இது நானா தேடிக்கிட்ட வாழ்க்கை, அதை அழிச்சிடாத, இந்த ஊரை விட்டு போயிடு, இங்க இருக்காதன்னு சொல்லிட்டு ரோஹிணி திரும்பி நடக்க போக அவங்க அம்மா கையை பிடிச்சிக்கிறாங்க. நான் சொல்றதை கேளு கல்யாணின்னு அவங்க ரொம்பவே இறங்கி வந்து சொல்ல, நீ ஒன்றும் சொல்ல தேவையில்லை, அவனை இந்த ஸ்கூல்ல சேர்த்தாச்சு, அவனுக்கு ஒரு கார்டியனையும் போட்டுட்டேன், இனிமே எந்த பிரச்சனையும் இல்லை, இது நல்ல ஸ்கூல், கிருஷுக்கு நல்ல எதிர்காலம் இருக்கு அப்படின்னு சொல்ல, மறுபடியும் அவங்க அம்மா நீனா மாதிரி, என்னடி எதிர்காலம், அவனுக்கு இந்த வயசுல கிடைக்க வேண்டிய அம்மாவோட அன்பு இங்கே இருந்தா கிடைக்குமா அப்படின்னு கத்துறாங்க. இப்ப அவனுக்கு அந்த அன்பெல்லாம் பெருசு கிடையாது, அவனுக்கு படிப்பு தான் ரொம்ப முக்கியம், அதனாலதான் நான் இந்த முடிவை எடுத்திருக்கேன். நீ இதுக்கு மேல என்கிட்ட எதுவுமே பேச தேவையில்லை, கிளம்பி நீ சித்தி வீட்டுக்கு போயிடு, உன்னை யாராச்சும் இங்க பார்த்தாங்கன்னா எனக்கு தான் பிரச்சனை, நீ முதல்ல இங்க இருந்து கிளம்பு, இங்க நிக்காத பிளீஸ். நான் போனதுக்கு அப்புறம் ஸ்கூலுக்கு போய் எதுவும் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காத, அப்படி ஏதாச்சும் பண்ணுன இதுதான் நீ என்ன பாக்குற கடைசி தடவையா இருக்கும் அப்படின்னு ரோஹிணி சொல்ல அவங்க அம்மா பேச்சு மூச்சு இல்லாம நின்றுட்டு இருக்காங்க. பேக்கை திறந்து கொஞ்சம் பணம் எடுத்து இந்தா முதல்ல ஊருக்கு போய் சேரு அப்படின்னு நீட்டு அவங்க அம்மா வாங்கவே இல்லை. மறுபடியும் அவங்க அம்மாவோட கையை பிடிச்சி அதுல வச்சு புடி அப்படின்னு கொடுத்துட்டு ஆட்டோ கிட்ட வர மகேஸ்வரி அங்கிருந்தே இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதிர்ச்சியிலையும் வருத்தத்திலையும் அவங்க அப்படியே சில மாதிரி நின்றுட்டு இருக்க போலான்னு ஆட்டோவை ஸ்டார்ட் பண்ண சொல்றாங்க ரோஹிணி. மீனா ஒரு கடைக்கு பூ கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அண்ணா இந்தாங்கன்னு சொல்ல வாமா அப்படின்னு வாங்கிக்கிறவரு, ஏமா போன மாசம் நான் காசு கொடுக்க மறந்துட்டேன், நீ கேட்கவே இல்லையேன்னு அவரு சொல்ல, பரவாயில்லைங்க சார், வேணுங்கிறப்ப நான் கேட்க போறேன், என் காசு உங்ககிட்ட பத்திரமா தானே என்ன இருக்கும் அப்படின்னு சொல்ல, நீ பூ வாங்குறது காசு வேணும் இல்லம்மா, இந்தா இந்த மாசத்தையும் சேர்த்தே கொடுத்துடுறேன் அப்படின்னு பணத்தை கொடுக்க, ம் சரிங்க வரேயா அப்படின்னு மீனா வண்டிக்கிட்ட வர அவங்க மொபைல் ரிங் ஆகுது. எடுத்து, ஆ சொல்லு சீதா, இப்ப எந்த கோயில்ல இருக்கீங்கன்னு சந்தோஷமா கேக்குறாங்க. இல்லக்கா வீட்டுல தான் இருக்கேன்னு சீதா சொல்ல, வீட்லயா, எப்ப வந்தீங்கன்னு மீனா கேக்குறாங்க. இன்னைக்கு காலையில தான்க்கா கும்பகோணத்துல இருந்து வந்தோம் அப்படின்னு சீதா சொல்ல, ம் சரி சரி, அம்மா எங்கன்னு மீனா கேக்குறாங்க. அவங்கள வர்ற வழியில அப்படியே வீட்லயே விட்டுட்டோம் அப்படின்னு சீதா சொல்ல, ம் சரி சரி, நான் அப்புறமா போய் அம்மாவை பாத்துக்கிறேன். கோவிலுக்கு போனதெல்லாம் நல்லா இருந்துச்சா? அம்மா வெளியூருக்கெல்லாம் பெருசா எங்கேயும் போனதே இல்லை, அவங்களுக்கு அந்த ஊரெல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கும்ல அப்படின்னு மீனா கேட்டுட்டு இருக்க, அம்மாவுக்கு தான்க்கா ரொம்ப பிடிச்சிருந்தது, நிறைய கோவிலுக்கு போனோம், அந்த ஊரையே நல்லா சுத்தி பார்த்தோம். அம்மா பாவங்க்கா, எப்பவும் கடையிலேயே இருந்த லைஃபே போர் அடிச்சிருக்கும்ல அப்படின்னு சீதா கேட்க, ஆமா சீதா, அப்பா இருந்த வரைக்குமாவது 1-2 தடவை குற்றாலம் போயிருக்கோம், அதுக்கப்புறம் அம்மா கடையே கதின்னு இருக்காங்க அப்படின்னு மீனா சொல்ல, இப்ப அம்மாவுக்கு நல்ல ரிலாக்ஸ்டா இருந்திருக்கும்க்கா, அவரும் எங்களை எல்லா இடத்துக்கும் கூட்டிகிட்டு போனாரு, அம்மாவுக்கும் சத்யாவுக்கும் என்ன வேணும்னு கேட்டு கேட்டு செஞ்சாரு அப்படின்னு சீதா சொல்ல மீனாவுக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. ரொம்ப சந்தோஷம் சீதா அப்படின்னு சொல்ல, நீயும் மாமாவும் கூட வந்திருக்கலாம் அப்படின்னு சீதா சொல்ல, எனக்கும் ஆசையாக தான் இருந்துச்சு, ஆனா என்ன பண்றது, வேலை ரொம்ப அதிகமா இருந்தது. ஆஃபீஸ் வேலைன்னா ஒரு 2 நாள் லீவ் போட்டுட்டு வந்துடலாம், ஆனா எனக்கு அப்படி இல்லைல்ல, நான் 2 நாள் லீவ் போட்டு வந்தேன்னா அடுத்த ஆள்கிட்ட பூ வாங்கிடுவாங்க, அவரும் சவாரிக்கு கூப்பிட்டு போகலைன்னா வேற காரை கூப்பிட்டுக்கிட்டு கஸ்டமர்ஸ் போயிடுவாங்க, இதெல்லாம் யோசிக்க வேண்டியது இருக்குல்ல சீதா அப்படின்னு மீனா பேசிட்டு இருக்கும் போதே ரொம்பவே நொந்து போய் தளர்ந்த நடையோட அவங்கள கிராஸ் பண்ணி போறாங்க கிரிஷ் பாட்டி. நீங்க நல்லபடியா போயிட்டு வந்துட்டீங்கல்ல, அது போதும், சரி அப்புறம் நான் வீட்டுக்கு வந்து பாக்குறேன் அப்படின்னு மீனா சொல்ல, ஆமாக்கா ஊர்ல இருந்து உனக்கு கொஞ்சம் ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கிறேன், உனக்கு புடவையும் வாங்கியிருக்கேன், நீ வீட்டுக்கு வரும்போது தர்றேன் அப்படின்னு சீதா சொல்ல, ஏய் எதுக்குடி நீ அதெல்லாம் வாங்கின அப்படின்னு மீனா கேட்க, ஏன் நாங்கெல்லாம் வாங்கி கொடுக்க கூடாதுன்னு சீதா கேட்குறாங்க. இல்ல இல்ல அப்படியெல்லாம் எதுவும் இல்லை, சரி நான் நாளைக்கு வீட்டுக்கு வர்றேன், இப்ப பூ கொடுக்க போறேன், சரியா சீதா அப்படின்னு மீனா கேட்க, சரிக்கான்னு தலையாடுறாங்க சீதா. ரெண்டு பேரும் போனை வைக்கிறாங்க. மீனா பர்ஸை வண்டியில வச்சுட்டு நிமிர முன்னாடி கிறிஷ் பாட்டி மாதிரி போயிட்டு இருக்காங்களேன்னு அவங்களுக்கு தோணுது. கிறிஷ் பாட்டியும் ஒரு பஸ் ஸ்டாப்ல டக்குன்னு திரும்பி நின்று பார்க்க மீனா அவங்கள ஓரளவுக்கு நல்லாவே பார்த்துடுறாங்க. கிறிஷ் பாட்டி மாதிரி இருக்காங்க அப்படின்னு நினைக்கிற மீனா அம்மா அம்மான்னு கூப்பிட்டுட்டு போக பஸ்ஸுக்காக எதிர்பார்த்துட்டு இருந்தவங்க இந்த சத்தத்தை கேட்டு டக்குன்னு தலை தெறிக்க ஓட பார்க்கறாங்க. அதுக்குள்ள மீனா ஓடி வந்து புடிச்சுக்கிட்டு, அம்மா என்னங்கம்மா கூப்பிட கூப்பிட பார்க்காம நிக்கிறீங்க, எங்க போனீங்க? ஹாஸ்பிட்டல்ல இருந்து சொல்லாம கொள்ளாம நீங்க பாட்டுக்கு போயிட்டீங்க. கிருஷ பத்தி கொஞ்சமாவது நினைச்சு பாத்தீங்களா? ஏமா அப்படி பண்ணுனீங்க? எங்கெல்லாம் உங்களை தேடணும்னு தெரியுமா அப்படின்னு மீனா கேட்க, இல்லம்மா அது அப்படின்னு அவங்க சொல்லிட்டு இருக்கும் போதே, உங்களுக்கு என்னதாம்மா பிரச்சனை? கிருஷை ஏன் இப்படி விட்டுட்டு போயிட்டீங்க? அவன் உங்களை காணோம்னு எவ்வளவு அழுதான் தெரியுமா? நீங்க இப்படி பண்ணுவீங்கன்னு நாங்க எதிர்பார்க்கவே இல்லம்மா, ஏம்மா இப்படி பண்ணுனீங்க அப்படின்னு மீனா கேட்டுக்கிட்டே இருக்க, மீனா நான் பேச்சு வராம அழுதுட்டு இருக்காங்க அவங்க. ஏமா இப்படி பண்ணீங்க? என்ன ஆச்சு? உங்களை சுத்தி என்ன நடக்குதுன்னு எங்களுக்கு எதுவுமே புரியல. கிருஷ நாங்க தத்து எடுக்கிறோன்னு கேட்டப்ப கூட அவ்வளோ சண்டை போட்டு திட்டி கிருஷ யாருக்கும் தத்து கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு போனீங்க. ஆனா இப்ப நீங்களே எப்படி அவனை தனியா விட்டுட்டு போனீங்க? என்ன காரணத்துக்காக இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு மீனா குழப்பமா அதிர்ச்சியுமா கேட்க, எனக்கு வேற வழி தெரியல மீனா, கிருஷ் அவன் அம்மா கூட இருக்கணும்னு தான் அப்படி விட்டுட்டு போனேன் அப்படின்னு கிருஷோட அம்மா சொல்ல, எங்க கூட விட்டுட்டு போனா அவன் எப்படிமா அவங்க அம்மா கூட இருக்க முடியும்? கிருஷ் என்ன தானா அவங்க அம்மாவை தேடி போவானா? நீங்க சொல்றது எதுவுமே எனக்கு புரியலங்கிறாங்க மீனா. அவங்க மென்னு முழுங்கிட்டு நிக்க, நீங்க பாட்டுக்கு கிருஷை விட்டுட்டு போயிட்டீங்க, நாங்க உங்களை தேடாத இடமே இல்ல. உங்க பொண்ணு வந்து கிருஷ் ஸ்கூல்ல இருந்து கூட்டிட்டு போயிருக்காங்க தெரியுமா? அதுவும் டிசி வாங்கிட்டு ஊருக்கே போறேன்னு சொல்லியிருக்காங்களாம். நீங்க சீரியஸா இருக்கிறத வேற சொல்லியிருக்காங்களாம். நீங்க நல்லா தானேமா இருக்கீங்க அப்படின்னு மீனா கேள்வி கணைகளை தொடுக்க, நான் இப்ப எதுவும் சொல்ற நிலைமையில இல்ல மீனா, ஆனா அவன் அவங்க அம்மா கூட போய் சேர்ந்துட்டான், எனக்கு அது போதும்னு அழுதுகிட்டே சொல்றாங்க கிருஷ் பாட்டி. அம்மா என்னம்மா நீங்க எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க? இப்ப கிருஷும் உங்க பொண்ணு எங்க இருக்காங்க? நீங்க இங்க என்ன பண்றீங்க அப்படின்னு மீனா கொஞ்சம் கோவமா கேட்டுட்டு இருக்க, இல்ல மீனா, நீயும் முத்துவும் எனக்கு எவ்வளவோ நல்லது பண்ணியிருக்கீங்க, அதுக்கெல்லாம் எவ்வளவு நன்றி சொன்னாலும் போதாது. ஆனா நான் பெரிய பாவிமா, நிறைய விஷயத்த மறைச்சிட்டேன் அப்படின்னு பாட்டி அழுகையோட சொல்ல, என்னம்மா சொல்றீங்க, எதை மறைச்சிங்க அப்படின்னு மீனா கேட்க, அவங்க முத்து இல்லைன்னா நான் உயிரோடு இருந்திருப்பனானே தெரியல, நீங்க என் மேலேயும் கிருஷ் மேலேயும் காட்டின பாசத்தை நான் என்னைக்குமே மறக்க மாட்டேன் அப்படின்னு சம்மந்தம் இல்லாம பேசிட்டு இருக்க, அதெல்லாம் இருக்கட்டும்மா, நீங்க எதை மறைச்சிங்கன்னு சிஐடி மீனா தூண்டி துருவுறாங்க. இல்ல மீனா, கிருஷ் அவன் அம்மா கூட சேரணும்னு தான் நான் விட்டுட்டு போனேன். ஏன்னா எனக்கு வயசாகுது, எப்ப எது வேணாலும் ஆகலாம், அதான் விட்டுட்டு போனேன். அதை உங்ககிட்ட சொல்லி இருக்கணும், சொல்லாம மறைச்சிட்டேன், தப்பு தான், நான் ஒரு பாவிமா, என்னை மன்னிச்சிருன்னு மீனாவோட கையெடுத்து கும்பிடுறாங்க. என்னம்மா நீங்க சொல்றது தலையும் புரியல வாலும் புரியல. இப்ப கிருஷி எங்க, அவன் அம்மா எங்க? அவங்க எப்படிம்மா துபாயில இருந்து திடீர்னு வந்தாங்க?
எதுக்கு கிருஷோட டிசியை வாங்கிக்கிட்டு ஸ்கூலை விட்டு போனாங்க? அவனோட அம்மா தான் யாரு அப்படின்னு மீனா கேட்டுட்டு இருக்க பாட்டியோட கையை தானா விலகுது மீனாவோட கையை விட்டு. அவங்க அழுதுகிட்டே நிக்க சொல்லுங்கம்மாங்கிறாங்க மீனா. இல்லம்மா, நான் பண்ணினது பாவம் தான், சொல்லிட்டு போயிருக்கணும். நான் பாவி மீனா, நான் பாவி, என்னை மன்னிச்சிடு, நான் பாவி, மன்னிச்சிடுன்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே இருக்காங்க. அம்மா என்னம்மா சொன்னதையே சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, உங்க மனசுல எதையோ போட்டு குழப்பிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு தெரியுது, எதுவா இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்கம்மா அப்படின்னு மீனா ரொம்ப சீரியஸா கேட்டுட்டு இருக்க. மீனா நான் தப்பு பண்ணிட்டேன், நான் பாவி, என்னை மன்னிச்சிடு மீனா, என்னை மன்னிச்சிடு, பஸ் வந்துருச்சு மீனா, நான் போறேன், என்னை மன்னிச்சிடு, முத்துக்கிட்டையும் சொல்லி என்னை மன்னிச்சிட சொல்லு அப்படின்னு அவங்க கடகடன்னு பஸ்ஸுக்கிட்ட ஓட, அம்மா அம்மா எங்க போறீங்க அம்மா அம்மா அப்படின்னு மீனா கத்திக்கிட்டு இருக்க, என்னை மன்னிச்சிடுமா, முத்துக்கிட்டையும் சொல்லி மன்னிச்சிட சொல்லுமா அப்படின்னு சொல்லிக்கிட்டே அவங்க படியில ஏற, ஏமா சீக்கிரம் ஏறுமா, உள்ள போமா, விசில் அடிச்சிட்டாங்க பாரு அப்படின்னு சொல்ல அவங்க ஏற, அதுக்கப்புறம் ரெண்டு லேடிஸ் பஸ்ல ஏறுறாங்க. கீழே நின்றுட்டு மீனா அம்மா அம்மான்னு கத்திக்கிட்டு இருக்க பஸ்ஸு கிளம்பிடுது. செல்வம் தலையில ஹெல்மெட் போட்டு ஓட்டிட்டு இருக்காரு. பின்னாடி அவர் மச்சான் உட்கார்ந்துருக்காரு. ஒரு இடத்துல வண்டியை நிறுத்துற செல்வம், மச்சான் எதுக்கு வண்டியை நிறுத்த சொன்னீங்கன்னு கேக்குறாரு. அங்க பாருங்க போலீஸ் இருக்காங்க அப்படின்னு காட்ட, டேய் அது நம்ம முத்துவோட சகல தாண்டா, ஒன்னும் சொல்ல மாட்டாங்க, இவங்க கல்யாணத்தை முன்ன நின்று நடத்துனதே நான் தாண்டா, என்ன நல்லா தெரியும் அவருக்கு அப்படின்னு செல்வம் பெருமையா சொல்ல, இல்ல மாமா நான் ஹெல்மெட் போடல, எதுக்கு வம்பு, இப்படியே ரூட்டை மாத்தி போயிடலாங்கிறாரு மச்சான். அவன் எனக்கு தெரிஞ்சவன்னு சொல்றேன், அப்புறம் நீ என்ன, வா வந்து மரியாதையை மட்டும் என்னன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை ஸ்டார்ட் பண்ணி அதே ரோட்லயே வர்றாரு. கொஞ்ச தூரத்துல நின்றுட்டு இருக்க அருண், டேய் வண்டியை நிறுத்துங்கிறாரு. அதெல்லாம் கொஞ்சம் கூட மரியாதையே கிடையாது, யாரா இருந்தாலும் டேய் வாடா போடாதான். என்ன அருண் எப்படி இருக்க, சீதா எப்படி இருக்கு அப்படின்னு செல்வம் கேட்க அருண் மேலிருந்து கீழே வரலும் பாக்குறாரு. என்ன அருண் என்ன தெரியலையா, நான் செல்வம் முத்துவோட க்ளோஸ் ஃப்ரெண்டு அப்படிங்கிறவரு. அப்புறம் கல்யாண வாழ்க்கையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்குன்னு கேக்குறாரு. அருண் அழுத்தமா நிக்கிறவரு ஃப்ரெண்டை ஒரு பார்வை பார்த்துட்டு முதல்ல வண்டியை விட்டு கீழே இறங்குங்கிறாரு. எதுக்கு அருண், நாங்க ஒரு முக்கியமான வேலையா போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னு செல்வம் சொல்ல, அதெல்லாம் அப்புறம் போய்க்கலாம் இறங்குங்கிறாரு அருண். எதுக்கு அருண் இப்ப நீ எங்களை இறங்க சொல்றேன்னு கேட்க, பின்னாடி இருக்கிறவங்க ஹெல்மெட் போடல இல்ல அதுதான் அப்படின்னு அருண் சொல்ல, இவன் என் மச்சான் தாங்கிறாரு செல்வம். மச்சான்னா ஹெல்மெட் போடக்கூடாதுன்னு ரூல்ஸ் இருக்கா என்ன அப்படின்னு அருண் கேட்க, இல்ல அவன் ஊர்ல இருந்து வந்திருக்கிறான், அவனுக்கு ஹெல்மெட் இல்ல அப்படிங்கிற செல்வம், சரிப்பா அருண் நீ ஸ்ட்ரிக்ட் தான் எனக்கு புரியுது, இனிமே அப்படி நடக்காது, எனக்கு டைம் ஆயிடுச்சு, நான் வரட்டுமாங்கிறாரு செல்வம். சொல்லிக்கிட்டே செல்வம் அருணோட தோல்ல கையை வைக்க, கையடுறா அப்படின்னு தட்டிவிட செல்வம் ரொம்பவே அதிர்ந்து போய் எழுந்து நிற்கிறாரு.
என்ன அருண் டா போட்டு பேசுற அப்படின்னு அதிர்ச்சியோட கேட்க, டேய் ஹெல்மெட் எங்கடான்னு கத்துறாரு அருண். அதான் சொன்னேனே அருண் அப்படின்னு செல்வம் சொல்ல, முதல்ல பேர் சொல்லி கூப்பிடுறத நிறுத்துடா, ரூல்ஸை மீறி ஹெல்மெட் போடாம வந்துட்டு பேரை சொல்லி கூப்பிடுறியா அப்படின்னு அருண் கேட்க, இல்ல தெரிஞ்சவர் தானேன்னு, நீங்க முத்துவோட சகல வேறங்கிறாரு செல்வம். முத்துன்னா என்ன பெரிய மினிஸ்டரா? அவனே ஆஃப்டர் ஆல் ஒரு டிரைவரு, மினிஸ்டர் பேரையே சொன்னாலும் ரூல்ஸ் ஒண்ணுதான் அப்படிங்கிற அருண் டக்குன்னு வண்டி சாவி எடுத்துக்கிட்டு அந்த பக்கம் போறாரு. என்ன பண்ற, சாவியை கொடு அப்படின்னு செல்வம் கத்திட்டு இருக்க, வண்டியை முதல்ல ஓரமா நிறுத்து அப்படின்னு சொல்லிட்டு புக் எடுக்க இறங்கி வந்து பேசுங்கிறாரு அவரோட கொலீக். செல்வம் இறங்கி வர அவரோட மச்சான் இன்னொரு பக்கம் வண்டியை ஓரமா தள்ளிட்டு போறாரு. சாவியை கொடுங்க, நீங்க தெரிஞ்சவருங்கிறால தான் பேர் சொல்லி கூப்பிட்டேங்கிறாரு செல்வம். என்ன தெரிஞ்சவரு, நீ யாரு எனக்கு? ரூல்ஸை மீறி இருக்க, மொபைல் கொண்டு வரோம், அதுல ஃபைனை கட்டிட்டு கிளம்பு அப்படின்னு அருண் கத்த, சாவி அப்படின்னு செல்வம் நிக்க, அதான் சொல்லிட்டார்ல போய்யா அப்படின்னு பிடிச்சி தள்ளி விடுறாரு அவரோட கொலீக். செல்வம் ரொம்பவும் அதிர்ச்சியா அவமான வருத்தமுமா வர, சரி விடுங்க மாமா, இதை வேற மாதிரி தான் ட்ரீட் பண்ணோம், நான் வரேன்னு சொல்லிட்டு அவர் மச்சான் போக, ஏ எங்க போற அப்படின்னு செல்வம் கேட்டுட்டு இருக்க, இருங்க மாமா வரேன்னு போறாரு மச்சான். வந்தவர் அருண் கிட்ட, சார் மொபைல் கோர்ட்டெல்லாம் எதுக்குங்க சார், நமக்குள்ளேயே பேசி முடிச்சுக்கலாம், இதை பிடிங்க சார், வச்சுக்கோங்க சார், நான் பணத்தை எடுத்து நோட்டு மேல வைக்க அப்படியே கொஞ்சம் தள்ளி நிறுத்துற அருண் பலார்னு ஒரு அறை விடுறாரு. பாவம் மச்சானுக்கு பொறி கலங்கி போயிடுது. இதை பாக்குற செல்வம் பதறி அடிச்சு ஓடி வந்து, சார் என்ன பண்றீங்க, எதுக்கு என் மச்சான் அடிச்சீங்கன்னு கேக்குறாரு. ஆ இப்ப மட்டும் சார் வருது அப்படின்னு அருண் சொல்ல, சார் இப்ப எதுக்குங்க சார் அடிச்சீங்கன்னு கேக்குறாரு செல்வம். அதை அவங்கிட்டயே கேளு அப்படின்னு அருண் சொல்ல, செல்வம் மச்சானை பாக்குறாரு. ஒன்றும் இல்லை மச்சான், எப்படியும் ஃபைன் கட்டணும், அதுக்கு தான் எதுக்கு மொபைல் கோர்ட் வரைக்கும் போகணும்னுட்டு இவர்கிட்ட பணத்தை கொடுத்தேன், அதுக்கு அடிச்சிட்டாருன்னு மச்சான் கன்னத்தை பிடிச்சிட்டே சொல்றாரு. சரி அதுக்கு என்ன இப்போ, இதெல்லாம் நார்மலா நடக்கிறது தானே, அதானே அவனும் பண்ணுனா, அதுக்காக அவனை அடிப்பீங்களான்னு கேட்கிறாரு செல்வம். லஞ்சம் கொடுக்குறான், வாங்கி பாக்கெட்ல வச்சுட்டு சல்யூட் அடிக்க சொல்றியா? உள்ள தள்ளி லஞ்சம் கொடுத்த கையை உடைச்சிடுவேன், போய் உட்காருங்கடா உட்காருங்கடான்னு சொல்றேன்ல அப்படின்னு ரொம்பவே அருவருப்பா அவங்கள பார்த்து சொல்றாரு அருண். எதுக்கு உட்காரணும், நான் ஃபைனை கட்டிட்டு கிளம்புறேன் அப்படின்னு செல்வம் சொல்ல, உட்காருறீங்களா இல்ல லஞ்சம் கொடுத்த கேஸ்ல உள்ள தள்ளட்டுமா அப்படின்னு அருண் சொல்ல, வாங்க மாமா போய் உட்காந்துடலாம், இல்லைன்னா மறுபடியும் அடிக்க போறாருன்னு மச்சான் பயப்பட்டுட்டு செல்வத்தோட கையை பிடிச்சி இழுக்கிறாரு. டேய் இருடா அப்படிங்கிறவரு, சார் நான் முத்துவோட க்ளோஸ் ஃப்ரெண்டுங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும் இல்லைங்க சார் அப்படின்னு செல்வம் கேட்க, அப்போ உன் க்ளோஸ் ஃப்ரெண்டை வர சொல்லு, அவனும் வரட்டும், எப்படியும் நார்மலா வரமாட்டான், எங்கேயுமே குடிச்சிட்டு தானே போவான், எப்படியும் போதையில தான் வருவான், மொத்தமா தூக்கி உள்ளர வச்சிடுறேன், வர சொல்ற அவனை போ அப்படின்னு அருண் படார்னு தலையில ஒரு அடி கொடுத்து செல்வத்தை தள்ளிவிட செல்வம் தடுமாறி போயிறாரு. உடனே அவரோட மச்சான் அவரை தாங்கி பிடிச்சிக்கிறாரு. செல்வம் ரொம்பவே சங்கடத்தோட அங்க இருக்க மரத்தோட கிளையில கைய வச்சுட்டு நிக்கிறாரு. மீனா ஏங்க ஏங்கன்னு கூப்பிட்டுக்கிட்டு ஒரே பரபரப்பா வீட்டுக்குள்ள வர, உட்கார்ந்துட்டு இருந்தார் முத்து. என்ன மீனான்றாரு. ஏங்க அன்னைக்கு அத்தை சொன்னது உண்மைதாங்க அப்படின்னு மீனா பரபரப்பா சொல்ல, பின்பக்கமா இருந்து வந்துட்டு இருந்த விஜயா, அதென்னடி நான் அன்னைக்கு சொன்னது கரெக்டு தானே சொல்றேன், மற்ற நாள்ல நான் என்ன பொய்யா சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னு கேட்க அவங்க போடுற கத்தல்ல ரூம்குள்ள இருந்து ரவியும் ஸ்ருதியும் வந்துடுறாங்க. மனோஜ் ஆல்ரெடி விஜயா கூட தான் வந்துகிட்டு இருந்தாரு. இப்ப ரோஹிணியும் வந்து நிக்கிறாங்க. விஜயா அவளை கொஞ்சம் பேச விடு அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, நீ என்ன சொல்றேன்னு கேக்குறாரு முத்து. அதாங்க கிறிஷ் பாட்டிய பார்த்ததா அத்தை வந்து சொன்னாங்கல்ல, அது உண்மைதாங்க அப்படின்னு மீனா சொல்லிட்டு இருக்க ரோஹிணிக்கு சுரீர்னு ஷாக் அடிக்குது. போச்சு, அடுத்த பிரச்சனை ஆரம்பமா, இதை வேற சமாளிக்கணுமான்னு அவங்க திகைச்சு போய் பார்த்துட்டு இருக்க எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. நானும் அவங்கள பார்த்தேங்க அப்படின்னு மீனா சொல்ல, பாத்தியா எங்க பார்த்தேன்னு கேக்குறாரு முத்து. பூ கொடுத்துட்டு வரும்போது ரோட்ல அவங்கள பார்த்தேன், அவங்களும் என்னை பார்த்துட்டு அங்கிருந்து போக பார்த்தாங்க, ஆனா நான் போய் டக்குன்னு அவங்கள பிடிச்சிட்டேன்னு மீனா சொல்லிட்டு இருக்க ரோஹிணி பயத்துல வெளிரி போய் பாக்குறாங்க. ஐயோ அடுத்து என்னன்னு தெரியலையே அப்படிங்கிற பயத்துல ரோஹிணிக்கு வேர்க்க ஆரம்பிக்க அவங்க மெதுவா கையை வச்சு கழுத்தை தாவாங்கொட்டன்னு துடைக்க இதை பாக்குற ஸ்ருதி, என்ன ரோஹிணி ஏன் டென்ஷனா இருக்கீங்கன்னு கேக்குறாங்க. திரும்புற ரோஹிணி, இல்ல சொல்றாங்களே அது என்னன்னு கேட்கலாம்னுட்டு அப்படின்னு சமாளிக்க, ஆமாமா இந்த கதை இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் போல இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. மீனா அவங்க கிட்ட பேசுனியா, எங்க போனாங்க என்ன சொன்னாங்கன்றாரு முத்து. ஏன் நம்ம கிட்ட எதுவுமே சொல்லல, எதுக்கு கிருஷ்ணன் நம்ம கிட்ட விட்டுட்டு போனாங்க, கிருஷ் எங்க இருக்கானா, ஊருக்கு போகலையா அப்படின்னு முத்து கேள்விங்களா அடுக்கிக்கிட்டு இருக்காரு. டே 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 நீ பாட்டுக்கு இப்படி கேட்டுக்கிட்டே இருந்தா அண்ணி எப்படிடா பதில் சொல்லுவாங்க, அவங்கள பேச விடுங்கிறாரு ரவி. டேய் இப்ப அந்த பொம்பளைய பத்தி தெரிஞ்சு என்ன பண்ண போறீங்க, அது ஏதோ பிச்சைக்காரி மாதிரி ரோட்ல தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு விஜயா சொல்ல, அப்படிலாம் பேசாதன்னு சொன்னா உனக்கு புரியாதா அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, அப்ப அவளை கோடீஸ்வரின்னு சொல்லட்டுமா, நம்ம கிட்ட கோடீஸ்வரின்னு சொல்லிட்டு வர்றவங்க எல்லாருமே பிச்சைக்காரங்களா தான் இருக்காங்க அப்படின்னு அவங்க ரோஹிணியை பார்த்து சொல்ல ரோஹிணி தலையை குனிஞ்சிக்கிறாங்க. அப்பா நாம இப்ப வேற விஷயம் பேசிட்டு இருக்கோம் இங்க, அவங்கள கொஞ்சம் சும்மா இருக்க சொல்லுப்பா அப்படின்னு டென்ஷன் ஆகுற முத்து, நீ சொல்லு அந்த அம்மா வேற என்ன என்ன சொன்னாங்கன்னு கேக்குறாரு முத்து. அவங்க புரியுற மாதிரி எதுவுமே சொல்லலைங்க, ஏதோ கிறிஷ் அவங்க அம்மா கூட இருக்கணும்னு விட்டுட்டு போனாங்களாம், இப்ப அவன் அவங்க அம்மா கூட தான் இருக்கானா, எங்களுக்கு நீங்க நிறைய பண்ணிருக்கீங்க, நான் உங்ககிட்ட நிறைய மறைச்சிட்டேன்னு சொல்லி அழறாங்க அப்படின்னு மீனா சொல்ல, இந்த அம்மாவை வச்சுட்டு ஒரு ஆணையை கூட புடுங்க முடியாது போல இருக்கே, நல்ல வேளை எப்படியோ போய் தொலைஞ்சிருச்சுன்னு நினைக்கிறாங்க ரோஹிணி. அடுத்து என்ன நடக்குதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.